எவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறோம் அப்படிங்கிறத விட யாருக்கு அந்த எஃபர்ட்ஸ் போடுறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியங்க. நாம ஒரு சில இடத்துல நம்ம எஃபர்ட்ஸை மதிக்கிறாங்கன்னு நம்பி நம்மளோட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, நம்மளோட வந்து ரொம்ப அட்டாச்சா இருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து பயங்கரமான எஃபர்ட்ஸ் நம்ம கொடுத்துருப்போம். ஸ்டார்டிங்கில் என்னதான் அவங்க அந்த எஃபர்ட்ஸை மதிச்சிருந்தாலும் போக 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 அதை மதிக்காம போயிருப்பாங்க. நாம யாருக்கு எஃபர்ட்ஸ் போடுறோம் அப்படிங்கிறது வந்து முக்கியம் தாங்க. பட் அதே சமயம் அவங்களுக்கு எந்த இடத்துல அந்த எஃபர்ட்ஸ் போடணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். சிம்பிளா சொல்றேனே, ஒரு தக்காளியோட விளைச்சல் வந்து எப்போ அதிகமாகுதோ, அதோட வரவும் எப்போ அதிகமாகுதோ, அப்போ அதோட மார்க்கெட்ல அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்குங்க. அதுவே அதோட விளைச்சல் எப்போ கம்மியாகுதோ, அதோட வரவும் எப்போ கம்மியாகுதோ, அப்போ அந்த மார்க்கெட்ல அதோட ரேட் வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்க. அதே தாங்க இங்க எஃபர்ட்ஸ்க்கும். ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு அதிகமாக கிடைச்சிட்டாலும் அதை மதிக்காம போறது வந்து நம் மனிதனோட இயல்பு தாங்க. ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்லையும் எந்த அளவுக்கு எஃபர்ட்ஸ் போடணும், எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு அளவு இருக்குங்க. அந்த அளவுக்கு மட்டும் கொடுத்தால் போதும். அதையும் தாண்டி அவங்களுக்கு இந்த எஃபர்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்படுற இடத்துல மட்டும் அந்த எஃபர்ட்ஸ் கொடுத்தா மட்டும் போதும். அப்பதான் அந்த எஃபர்ட்ஸுக்கான மதிப்பும் மரியாதையும் இருக்கும்.
காதல் ஒன்றாக வந்து ரெண்டானது.